ஹாய் முதலாளிஸ்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆமாங்க, நமக்கு சோறு தான் முக்கியம். ஸோ நான் இப்படி மாதம் சாப்பிட்டு சூப்பராக ஏப்ப விட்ட கடை தான் The coppers restaurant. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க ஹோட்டல். இது எங்கே இருக்குது அப்படின்னா அந்த ஃபன் மால் இருக்கு இல்லைங்க, ஃபன் மால் ஒட்டுனாப்பில் ஒரு கட்டு ஒன்று உள்ள வரும், PSG hospital போகிற வழி. அங்கே வந்து ஒரு அத்தோ ஷாப் இருக்குங்க. அந்த அத்தோ ஷாப் தாண்டின உடனே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா The coppers restaurant சொல்லிட்டு ஹியூஜ் parking ஃபெசிலிட்டியோட ஒரு சூப்பரான ஒரு கடை ஓப்பன் ஆயிருக்கு. இவங்ககிட்ட மெனு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வெரைட்டியும் இருக்குங்க. இத்தாலியன் முதல் கொண்டு நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் இருந்து எல்லாமே, செட்டிநாடு ஸ்டைல் எல்லாமே வச்சிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா fish தாங்க சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா 3 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹார்பர்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து fish வருது. ambience வந்து பார்த்தீங்கன்னா டாப் நாச்சுன்னு சொல்லலாம். 5 ஸ்டார் ஹோட்டலோட ambience வந்து இவங்க அஃபோர்டபுள் காஸ்ட்டில் கொடுக்குறாங்க. எல்லா ஹோட்டல்லையும் பின்னாடி பின்னாடி டேபிள் பின்னாடியில் இடமே இருக்காது. இவங்க வந்து ஒவ்வொரு டேபிளுக்குமே வந்து பயங்கரமாக கேப் கொடுத்து வச்சிருக்காங்க. ambience சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபுட்டோட டேஸ்ட்டும் வந்து கிளாசிக்காக இருந்துச்சு. நானே சொல்கிறத விட அங்கே சாப்பிட்டவங்களும் அதை பற்றி வியூ சொல்லியிருக்காங்க, நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட மஸ்ட் விசிட் பண்ண வேண்டிய பிளேஸுங்க. சார் எப்படி இருக்கு டிஷ் எல்லாம்?
வேற லெவல்ல இருக்குண்ணா.
வேற லெவல்னா எந்த லெவலு?
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ப்ரோ இருங்க ஒரு நிமிஷம்.
இப்போ என்ன சாப்பிட்டீங்க?
biriyani.
என்ன biriyani?
சிக்கன் biriyani.
ஊறுகாய் எது சிக்கன் எதுவுமே தெரியாத அளவுக்கு பிளேட்ல போட்டு குழப்பி வச்சிருக்கேன். இதுல சிக்கன் biriyani மட்டன் biriyani கண்டுபிடிச்சிருக்கீங்க.
மீன் சூப்பரா இருக்குண்ணா. மீன் தான் மஸ்ட் ட்ரை. இந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. கோயம்புத்தூர்ல நிறைய இடத்துல ஒரு சில மீன்லாம் கிடைக்காது. ஆனா இந்த copper restaurant ல நீங்க என்ன மீன் சாப்பிட்டாலும் என்ன மீன் கேட்டாலும் கிடைக்கும்.
அதுக்குன்னு வாயில சாப்பிடுங்க, தாடியில சாப்பிடுறீங்க.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
ஓகேண்ணா, thank you.
Super, நல்லா இருந்துச்சு. மேம் சொல்லுங்க, எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு எல்லாம்.
உங்களோட ஃபேவரட் டிஷ் எது?
Honey chicken.
Honey chicken
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அது ஹனி சிக்கன் கண்டுபிடிச்சிங்க.
அவங்க சொல்லிட்டு கொடுத்தாங்க.
சொல்லிட்டு கொடுத்தாங்க, அதனால டேஸ்ட் அனிமா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. சூப்பர். கண்டிப்பா thank you. அக்கா சொல்லிட்டாங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஹாய்.
Hi bro.
So எப்படி இருந்தது டிஷ்ஷு?
எல்லாமே சூப்பராக இருந்தது ப்ரோ. fishfry மீல்ஸ் எல்லாம் வேற லெவலில்
வேற லெவல் இருந்தது. கேரளாவில் சாப்பிட்ற மாதிரியே இருந்ததா?
கேரளா சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. கேரளா பிள்ளை கல்யாணம் பண்ண தான் பேரு.
ஓ.
இது வரைக்கும் கேரளா மீல்ஸ் இந்த மாதிரி கொடுத்தது இல்லை.
keralafishcurry ചെയ്ത് കൊടുക്കണട്ടാ തീർച്ചയായിട്ട്. അപ്പൊ എന്നെ വിളിക്കണട്ടാ. ஓகே.
ஆயிக்கோട്ടെ.
அது சாப்பிட்றதுக்கு மேலே ஆய்கோட்டைங்கிறாரு, என்ன பண்றது? ஸோ உங்களோட favourite dish fish curry white rice.
Curry meals white rice வேற லெவல்.
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது.
சூப்பர்.
செம்மீன் கிரேவியும் அந்த பெப்பர் போட்டு செம்மையா இருந்தது.
செம்மையாக இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே எனக்கும் அதே தான் பிடிச்சிருந்தது. அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டே இருக்காங்க. நீ நம்ம பசங்கள்ட்ட கேட்போம். இங்கே வாங்க, இங்கே வாங்க. மீனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ ஆக்சுவலி இது என்ன மீனுமே தெரியல.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு
நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சாப்பிட்டு பார்த்தா வேற லெவலில் இருக்கு.
டேஸ்ட் செம்மையா இருந்துச்சா?
டேஸ்ட் செம்மையா இருக்கு ப்ரோ.
ப்ரோ என்ன மீனை நீங்க அப்படியே இந்த உரிச்சு இந்த அது முனி படத்துல வர மாதிரி எடுத்து வச்சிருக்கீங்க.
ப்ரோ எடுத்தேன் ப்ரோ, எடுத்துட்டு சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்கு. மண்டை மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கு.
ஓ, பாக்கி எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
இப்போ மண்டையுமே கொஞ்சம் ரைஸ் கேட்டிருக்கேன். ரசத்தை ஊற்றி மண்டையை வந்து உள்ள விட்டுருக்கேன்.
சாம்பார மொத்தமா ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா.
Super bro, super. சிறப்பு சிறப்பு. நண்டு சூப்பு சிறப்பு.
நண்டு சூப் சூப்பராக இருக்கு.
நண்டு சூப் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டு அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்லி இன்னொரு டைம் வாங்கியிருக்காரு. கரெக்டா?
இல்லை ப்ரோ, நண்டு வந்து நண்டு சூப் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி, தாகம் அடிச்சுன்னா நண்டு சூப் எடுத்து குடிச்சோம்.
இந்த மாதிரி எனக்கு யாருமே சூப் கொடுத்தது இல்லை ப்ரோ.
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. உங்களோட ஃபேவரட் எது?
மட்டன் biriyani ஒன்று தந்தாங்க, சூப்பரா இருக்கு.
மட்டன் biriyani,
நண்டு சூப்பு சூப்பரா இருந்தது.
நண்டு சூப் செமையா இருந்துச்சு. ஆமாம், அதுக்கு முன்னாடி எங்களுக்கு இது கொடுத்தாங்க சிக்கன் கிளியர் சூப்பு, அதுவும் தரமாக இருந்துச்சு. இதான் நண்டு சூப்பு. ஒரு வாய் டேஸ்ட் பார்த்துக்கிறேன். அண்ணன் சொல்லிட்டாரு, அதுக்காக ஒரு வாய் டேஸ்ட் பார்க்கலாம். ஃப்ளேவர் அப்படியே இருக்கு, நல்லா இருக்கு. வர்த்து அதான் bus.
ஆமாம், 6 மணிக்கு.
Hi sir, ஃபுட் எப்படி இருக்குது சார்?
ஹலோ. மட்டன் biriyani சாப்பிட்டேன்.
ஓகே,
மசாலாவோட ஃப்ளேவர் வாஸ் ரியலி குட், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓ
அப்புறம் next white rice with fish gravy try பண்ணேன்.
fish curry
அந்த ஃபிஷ் கிரேவி டேஸ்ட் வந்து அவ்வளோ ஆத்தென்டிக்காக இருந்துச்சு. It's really nice, very nice.
great. இது என்ன புதுசாக குத்தி வச்சிருக்கீங்க?
அது வந்து மஷ்ரூம் டிக்கா.
மஷ்ரூம். ஓகே, மஷ்ரூம் டிக்கா உண்மையாலுமே அது செம்ம ஜூஸியாக இருந்ததுங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தா இல்லை நல்லா இருக்காது, மஸ்ட் ட்ரை.
இன்னும் ட்ரை பண்ணல, பண்ண போகிறேன்.
அதே மாதிரி ஃபிஷ்ஷு வந்து இந்த கடையில் மஸ்ட் ட்ரை. நான் அடிச்சே சொல்லுவேன், சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, வீட்டில் அம்மா செய்கிற மாதிரி இருந்துச்சு.
ஏன்னா மசாலா வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு. டேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷோட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறது ஃப்ளேவரில் தெரிஞ்சிச்சு. சூப்பர், வாழ்த்துக்கள் சார். உங்கள் பிளேட் காலியாக இருக்கு பாருங்க, என்ன வேணும்
அவ்வளோதாங்க, முடியாம உட்காந்துட்டு இருக்கேங்க சாப்பிட்டுட்டு. ஆள் கூப்பிட்டு
சார்? இன்னும் பட்டன் பேர் இருக்கு, இன்னும் ஒரு இன்ச்சு இடம் இருக்குது சார்.
பட்டன் பிஞ்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
ஒயிட் ரைஸும் ஃபிஷ் கறி மஸ்ட் ட்ரைங்க. அதே மாதிரி fishfry ஒன்று இருக்குது, அப்படி இருக்குது எம்மியாக மசாலாலாம் சேர்த்து.
நீங்க சொன்ன எல்லா ஐட்டையும் ட்ரை பண்ணியாச்சு, அதான் முடியாம உட்காந்துட்டு இருக்கேன்.
ட்ரை பண்ணிட்டீங்க. அண்ணனுக்கு பேச்சு வர மாட்டேங்குது, இங்கே நிற்கிது பேச்சு வர மாட்டேங்குது. ஏன்னா முள் இங்கே சிக்கியிருக்காமா.
கண்டிப்பா பரோட்டா ட்ரை பண்ணி பாருங்க, எக்ஸ்ட்ராடினரி.
பரோட்டா
பரோட்டானாலே அது மாறன் பரோட்டா கடை தான்.
என்னையா சொல்ற நீ?
மாறன் புரோட்டா கடை, கோவில் வாசல், கழுகுமலை.
100 பரோட்டா
அதுக்கு என்ன சைட் டிஷ் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
எல்லாமே நல்ல மட்டன் கிரேவி.
மட்டன் கிரேவி சூப்பராக இருக்குது. Great, super. ஃபேமிலியோட விசிட் பண்ணியிருக்கிற ரொம்ப ஃபேமஸ் வைரலான இன்ஃப்ளூயன்சர் ரவி சிவா. சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருந்தது?
ஃபுட்டெல்லாம் அல்டிமேட்டாக இருந்தது ப்ரோ, சூப்பராக இருந்தது.
சிறப்பாக இருந்துச்சு. உங்களோட ஃபேவரட்னா எது சொல்லுவீங்க?
என்னோட ஃபேவரேட் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா.
பரோட்டா.
பரோட்டா சூப்பராக இருந்தது.
நடந்தே சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
ஆமாம்,
வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஃபீட் பண்ணிட்டு ஒரு குடும்பஸ்தன் ஆகிட்டீங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து நடந்து நடந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
Super super bro. ஃபேமிலிக்கு தம்பி மேடம் என்ன டைஜஷன் ஆக மாட்டேங்குதா? தயிர் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க,
ஆமா, தயிர் சாப்பாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். மெயின் டிஷ்ல எல்லாம் சாப்பிட்டுட்டீங்க. உங்களோட ஃபேவரேட் இது?
சிக்கன் ஆல்ரெடி சாப்பிடவே மாட்டேன், எப்பயுமே சாப்பிட மாட்டேன்.
ஓகே,
இங்க எனக்கு சிக்கன்லாம் அந்த இந்த சிக்கன்லாம் சாப்பிட்டேன்.
சிக்கன் சாப்பிட்டீங்களா இன்னைக்கு?
சிக்கன் சாப்பிட்டேன், fish சாப்பிட்டேன்.
பிடிச்சதா? உங்களுக்கு எது ரொம்ப ஃபேவரேட்டாக இருந்துச்சு?
எனக்கு சிக்கன் அது நேம் தெரியல ப்ரோ. அது நேம் என்ன?
ஓகே, அது வந்து உங்களுக்கு நான் மறந்துட்டேன். ஓகே, என்னமோ ஒரு chicken, honey chicken, honey chicken super.
ஏதோ ஒரு chicken, honey chicken, அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
ஏ தங்கம் சாப்பிட்டியாடா? நல்லா இருந்துச்சா?
Okay, super, thank you. Hi நண்பா.
அண்ணே ஹாய்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நண்பா. சொல்லு, என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டீங்க? biriyani சாப்பிட்டேன், புரோட்டா, அப்புறம் நிறையா சாப்பிட்டேன், மறந்துருச்சு.
ஓகே, ஃப்ரைட் ரைஸ். கணக்கே தலையுது நமக்கு. உங்களோட ஃபேவரட் எது?
Biriyani, always Biriyani lover.
biriyani. அது நமக்கு எப்பவுமே biriyani லவர் தான். இந்த கடையில் நீங்கள் சாப்பிட்டது biriyani தவிர சைட் டிஷ்ல
சைட் டிஷ்ல வந்து அந்த கிரீன் சிக்கன் நல்லா இருந்துச்சு,
கிரீன் சிக்கன் சூப்பர். உண்மையுமே கிரீன் சிக்கன் செம கிறிஸ்பியாக வந்துச்சு, டேஸ்ட்டாக வந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
Super super.
அந்த ரெண்டு சூப்பு.
இந்த நண்டு சூப்பு வேற லெவல் ஃப்ளேவர். ஸோ இந்த கடையில் ஃபிஷ்ஷு மஸ்ட் ட்ரை, அதே மாதிரி க்ரீன் சிக்கனும் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். நண்டு சூப்பும் சரி மஸ்ட் ட்ரை. அதே மாதிரி நாங்கள் ரெண்டு பேருமே மஸ்ட் ட்ரை.
மஸ்ட் ட்ரை.
ஏதாவது ப்ரொமோஷன் இருந்தால் எங்கள் ரெண்டு பேர்த்த கான்டாக்ட் பண்ணுங்க. சூப்பர் தானே?
கான்டாக்ட் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம், நல்ல ப்ரைஸில்.
கண்டிப்பாக.
கேமராமேன் அப்படியே அவன் மூஞ்சி திருப்பி காட்டுறான், அவனே ஃபாலோ பண்ணுங்க.